எடுப்பதில் மிக பெரும் பாடுபட்டு நமக்காக இந்த மார்க்கெட்டை பெற்று தந்தவர்கள் அவர்கள் என்பதை நாங்கள் மிக மிக பெருமை கொள்கின்றோம். இந்த மார்க்கெட் எங்களுக்கு இருக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிலே புல்டோசர் விட்டு இடிக்கும் பொழுது எங்களது எங்களது உயிர்மை நீங்கள் எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு இந்த வணிக வளாகத்தை மீட்டு தந்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இந்த மார்க்கெட் வணிகர்கள் அத்தனை பேரும் பல்லாண்டு எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் எங்களது மாநில தலைவர் எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டெடுப்பதற்காக அக்காவோடு சேர்ந்து எங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்து சென்னையிலே பல முறை அவர்களோடு பேசி எங்களுக்காக அவர்களை நாங்கள் பார்த்து நிறைய முறை பார்த்து எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டு தந்த எங்களது தலைவர் எம் விக்ரமராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஸ்ரீ அறங்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார் அவர்களை சால்வை அணித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, சால்வை அணிவிச்சு எடுத்துக்கோங்க. ஆ, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் சோலைப்பராஜ் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். இப்பொழுது ஏ சி செந்தில்குமார் அவர்களை பேசும்படி அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும், எங்கள் வழிகாட்டி அக்கா கீதாஜீவன் அவர்களுக்கும், வியாபார சங்க தலைவர் அண்ணாச்சி விக்ரமாதித்த அண்ணாச்சி அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பகுதியை சார்ந்தவன். நான் கவுன்சிலராக இருக்கும் போதுல தான் இந்த பகுதியில் வந்து அக்கா வந்து நிறைய நல்ல உள்ள மார்க்கெட் மீன் மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காண்டி முத முதல்ல வந்து அக்கா வந்து அமைச்சராக இருக்கும் போதுல இந்த இடத்துல பணியை செஞ்சு கொடுத்தாங்க போன பீரியடில். அப்பவும் இந்த மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் அக்கா பண்ணி கொடுத்தாங்க. அக்கா முத முதல்ல ஓட்டு கேட்டுக்கு வரும்போதுல இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, எல்லாரும் வர்றீங்க போறீங்க, எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் அக்கா சொன்னாங்க, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் இந்த மார்க்கெட்டை உயர்த்துவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மீன் மார்க்கெட்டுக்கு வந்து விமோசனம் கொடுத்து அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் நடந்தது. அப்புறம் வந்து மார்க்கெட்டில் நிறையா உயர்த்ததுக்காண்டி நிறையா மாற்றம், ஸ்மார்ட் சிட்டி அது இதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க. எங்கள் அக்கா வந்து அப்போ எதிர்கட்சி எம்எல்ஏ. அந்த நேரத்தில் வந்து வியாபாரிகள் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் அக்காட்ட வந்து தனியாக வந்து பார்த்து பேசினாங்க. அக்கா இப்படி இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அக்கா அப்போ சொன்னாங்க, நாங்கள் மேலே ச சட்டசபையில் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. பேசினாங்க. ஆனால் அந்த நேரம் எங்கள் பேச்சை யாருமே கேட்கல. அக்கா அக்கா திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு வியாபாரிகள் தவிர மற்ற யாருக்குமே அது தெரியாது. அப்போ இடிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாம் வரும்போதுல முத முதல்ல என்கிட்ட வந்து பேசினாங்க வியாபாரிகள். அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அண்ணாச்சி சொன்னால் சொன்னபடி நடப்பாங்க எங்கள் அண்ணாச்சி பெரியசாமி அண்ணாச்சி. அதே மாதிரி நீங்கள் முதல்ல எங்கள் அக்காவை நம்புங்க.
அப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக அக்காட்ட வந்து பேசினாங்க. உங்களோட உங்கள் உங்களோட உங்களா நான் துணை நிற்பேன், எந்த விதத்துலையும் நான் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக துணை நிற்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் வந்து நின்று செய்ய முடியாததை இது வரைக்கும் நான் பெருமையோடு சொல்லுவேன், போன ஆட்சியில் செய்ய முடியாததை அக்கா செஞ்சு கொடுத்தாங்க இந்த மார்க்கெட்டுக்காண்டி. காலையிலே அடிச்சிருவாங்க, வியாபார சங்கத்துலேருந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா அக்காவை பார்க்கணும், இந்த மாதிரி பிரச்சனை எப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அக்கா வந்து பார்த்துருவாங்க. அப்படி வந்து நிப்பாட்டினது தான் அந்த ஸ்மார்ட் சிட்டியில் வந்து நிப்பாட்டி இந்த இந்த வியாபாரிகள் சங்கத்தை உடைய கோரிக்கையை ஏற்று இந்த மார்க்கெட்டை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க. நீங்கள் என்றைக்கும் சொன்னபடி அக்கா செஞ்சு கொடுத்துட்டாங்க. வருங்காலத்துலேயும் நீங்கள் எங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும், அக்காவுடைய கரத்தை வலுப்படுத்தணும். இதே பார்டர் பஜாரையும் அக்கா காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வியாபாரி சங்கம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இதே மாதிரி தூத்துக்குடிக்கு எப்பவும் பாதுகாப்பாக அக்கா இருக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. எந்த நேரத்துலையும் அக்காச்சி அண்ணா எங்கள் அண்ணாச்சி வந்து எப்படி உறுதுணையாக இருந்தாங்களோ அதே மாதிரி வியாபாரிகளுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி வருங்காலத்திலும் நீங்கள் வந்து எங்களுடைய அக்காவின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுப்பதில் மிக பெரும் பாடுபட்டு நமக்காக இந்த மார்க்கெட்டை பெற்று தந்தவர்கள் அவர்கள் என்பதை நாங்கள் மிக மிக பெருமை கொள்கின்றோம். இந்த மார்க்கெட் எங்களுக்கு இருக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிலே புல்டோசர் விட்டு இடிக்கும் பொழுது எங்களது எங்களது உயிர்மை நீங்கள் எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு இந்த வணிக வளாகத்தை மீட்டு தந்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இந்த மார்க்கெட் வணிகர்கள் அத்தனை பேரும் பல்லாண்டு எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் எங்களது மாநில தலைவர் எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டெடுப்பதற்காக அக்காவோடு சேர்ந்து எங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்து சென்னையிலே பல முறை அவர்களோடு பேசி எங்களுக்காக அவர்களை நாங்கள் பார்த்து நிறைய முறை பார்த்து எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டு தந்த எங்களது தலைவர் எம் விக்ரமராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஸ்ரீ வயங்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார் அவர்களை சால்வை அணித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, சால்வை அணிவிச்சு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் சோலைப்பராஜ் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். இப்பொழுது ஏ சி செந்தில்குமார் அவர்களை பேசும்படி அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும், எங்கள் வழிகாட்டி அக்கா கீதாஜீவன் அவர்களுக்கும், வியாபார சங்க தலைவர் அண்ணாச்சி விக்ரமாதித்த அண்ணாச்சி அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பகுதியை சார்ந்தவன்.
நான் கவுன்சிலராக இருக்கும்போதுல தான் இந்த பகுதியில் வந்து அக்கா வந்து நிறைய நல்ல உள்ள மார்க்கெட் மீன் மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காண்டி முத முதல்ல வந்து அக்கா வந்து அமைச்சராக இருக்கும்போதுல இந்த இடத்துல பணியை செஞ்சு கொடுத்தாங்க. போன பீரியடில் அப்பவும் இந்த மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் அக்கா பண்ணி கொடுத்தாங்க. அக்கா முத முதல்ல ஓட்டு கேட்டுக்கு வரும்போதுல இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, எல்லாரும் வர்றீங்க போறீங்க, எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் அக்கா சொன்னாங்க, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் இந்த மார்க்கெட்டை உயர்த்துவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மீன் மார்க்கெட்டுக்கு வந்து விமோசனம் கொடுத்து அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் நடந்தது. அப்புறம் வந்து மார்க்கெட்டில் நிறையா உயர்த்ததுக்காண்டி நிறையா மாற்றம், ஸ்மார்ட் சிட்டி அது இதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க. எங்கள் அக்கா வந்து அப்போ எதிர்கட்சி எம்எல்ஏ. அந்த நேரத்தில் வந்து வியாபாரிகள் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் அக்காட்ட வந்து தனியாக வந்து பார்த்து பேசினாங்க. அக்கா இப்படி இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அக்கா அப்போ சொன்னாங்க, நாங்கள் மேலே ச சட்டசபையில் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. பேசினாங்க. ஆனால் அந்த நேரம் எங்கள் பேச்சை யாருமே கேட்கல. அக்கா அக்கா திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு வியாபாரிகள் தவிர மற்ற யாருக்குமே அது தெரியாது. அப்போ இடிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாம் வரும்போச்சுல முத முதல்ல என்கிட்ட வந்து பேசினாங்க வியாபாரிகள். அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அண்ணாச்சி சொன்னால் சொன்னபடி நடப்பாங்க எங்கள் அண்ணாச்சி பெரியசாமி அண்ணாச்சி. அதே மாதிரி நீங்கள் முதல்ல எங்கள் அக்காவை நம்புங்க, அப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக அக்காட்ட வந்து பேசினாங்க. உங்களோட உங்கள் உங்களோட உங்களா நான் துணை நிற்பேன், எந்த விதத்துலையும் நான் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக துணை நிற்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் வந்து நின்று செய்ய முடியாததை இது வரைக்கும் நான் பெருமையோடு சொல்லுவேன், போன ஆட்சியில் செய்ய முடியாததை அக்கா செஞ்சு கொடுத்தாங்க இந்த மார்க்கெட்டுக்காண்டி. காலையிலே அடிச்சிருவாங்க, வியாபார சங்கத்துலேருந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா அக்காவை பார்க்கணும், இந்த மாதிரி பிரச்சனை எப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அக்கா வந்து பார்த்துருவாங்க. அப்படி வந்து நிப்பாட்டினது தான் அந்த ஸ்மார்ட் சிட்டியில் வந்து நிப்பாட்டி இந்த இந்த வியாபாரிகள் சங்கத்தை உடைய கோரிக்கையை ஏற்று இந்த மார்க்கெட்டை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க. நீங்கள் என்னைக்கும் சொன்னபடி அக்கா செஞ்சு கொடுத்துட்டாங்க. வருங்காலத்திலையும் நீங்கள் எங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும், அக்காவுடைய கரத்தை வலுப்படுத்தணும். இதே பார்டர் பஜாரையும் அக்கா காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வியாபாரி சங்கம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இதே மாதிரி தூத்துக்குடிக்கு எப்பவும் பாதுகாப்பாக அக்கா இருக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. எந்த நேரத்துலையும் அக்காச்சி அண்ணா எங்கள் அண்ணாச்சி வந்து எப்படி உறுதுணையாக இருந்தாங்களோ அதே மாதிரி வியாபாரிகளுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி வருங்காலத்திலும் நீங்கள் வந்து எங்களுடைய அக்காவின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்களில் என்னுடைய தந்தையார் இந்த சங்கத்தில் பொருளாளராக இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் நானும் இந்த சங்கத்தில் அந்த பொருளாளர் ராத்திரி அந்த சந்தா வாங்கி கொண்டு வர்றதை வசூல் பண்ணுறது ரூபாயை கலெக்ஷனை நம்ம கணக்கர்கள்ட்ட வாங்கியிருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த சங்கம் வந்து பாரம்பரியமான அந்த காலத்திலிருந்து இருக்குது. இந்த சங்கத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜெயராஜன், அதே மாதிரி சேட் சவுந்தரபாண்டியன், மணி அண்ணாச்சி, இப்படி எல்லாரும் அந்த சங்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். சேட் சவுந்தரபாண்டியன்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் வேணாலும் உடனே செய்து கொடுப்பாங்க. அதே வழியில் இப்போ இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்புராஜ், செந்தில், அப்புறம் மனோகர் மனோகரன், மரகதம், இவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம்னாலும் உடனே ஓடி வந்து அந்த உறுப்பினர்களுக்கு என்ன வேலைனாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்னால், சில மாதங்களுக்கு முன்னால் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு அரசிலிருந்து கடன் உதவி வழங்குறாங்க. நான் இன்னைக்கு கூட காலையில் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அவர் இன்னைக்கு இல்லை. இருந்தாலும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ம் ஃபார்ம் வாங்கியிருக்காங்க நிறையா. வாங்கின ஃபார்மை அரசு அதிகாரி ஒருத்தர் கையெழுத்து போடணும்னு கேட்காங்க. அப்படின்றப்ப எந்த அரசு அதிகாரியும் நமக்காக கையெழுத்து போட மாட்டாங்க. இன்னும் நாளைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு ஒவ்வொரு கடை ஒவ்வொரு கடையை கடைக்கு பக்கத்து கடைக்காரங்க கையெழுத்து போட்டு கொடுத்தா அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா பாண்டியன் கிராம பேங்க்லாம் நம்ம அப்படி வாங்கி கொடுக்குறோம் நம்ம வணிகர்களுக்கு, அந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு போகிறோம். அப்படி கேட்டு நம்முடைய நம்முடைய அமைச்சர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். நேர்லையும் போய் பார்த்து நம்முடைய எம்பி அவர்களையும் இவங்க கூட போய் சந்தித்து இந்த வணிகர்களுக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு கீழே உள்ள கடனுக்கு அது அந்த செக்யூரிட்டி அரசு அதிகாரிகள் கையெழுத்து போட வேண்டாம், பக்கத்தில் உள்ள வணிகர்களே மாற்றி மாற்றி கையெழுத்து போட்டுக்கிட்டோன்னு சொல்லணும்னு சொல்ல சொல்லியிருக்கிறேன். இதை நாளைக்கு கலந்து பேசிட்டு வந்து அவங்க சென்னைக்கு இன்னைக்கு கிளம்புறாங்க. வந்தவுடனே அவங்கள போய் பார்த்து அதுக்கு தேவையான உதவி செய்யப்படும், அதுக்கு தேவையான வேலைகளை செஞ்சிருவோம். அதோடு இந்த சங்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்துக்கு பிறகு சங்கங்கள் எல்லாமே நிறையா சந்தாலாம் வசூலாகலை, எப்படியோ சங்கத்தை ரொம்ப சிரமப்பட்டு நடத்திக்கிட்டே வராங்க. அதனால் இந்த சங்கத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ட்ராவல் பேக் கொடுக்காங்க, ட்ராவல் சூட் கேஸா ட்ராவல் சூட் கேஸு, மத்தியானம் எல்லாத்துக்கும் பாக்கெட் பிரியாணி பக்கெட் பிரியாணி கொடுத்தாங்க, எல்லா குடும்பத்தோடு சாப்பிடணும்னு. ஆ அதனால் இன்னைக்கு இந்த கால நேரம் கருதி இப்போ இந்த நேரத்தில் இந்த சங்கம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற கன்னியாகுமரி மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் வைகுண்டராஜன் அவர்களே, தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சோலையப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைவர் காமராஜ் அவர்களே, மாநில துணைத் தலைவர் வெற்றிராஜன் அவர்களே, தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன் அவர்களே, கலைவாணன்
அதோடு.
வரும். அதன் பின் நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர்களே.
பத்து பேர் மட்டும் மேல வாங்க, அதை நிப்பாட்டிங்க. பாபுஜி பத்து பேர் மட்டும் நிப்பாட்டிங்க. அதோட பத்து பேர் மட்டும் கொடுங்க, நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் தலைவர் உட்காருங்க, உட்காருங்க, மத்தாள் உட்காருங்க. எல்லாருக்குமே சேலெல்லாம் இருக்கு, எல்லாம் உட்காந்துருங்க. ப்ரோக்ராம் முடியல, ப்ரோக்ராம் இருக்கு, அதனால ஒரு பத்து பத்து பேர் மட்டும் உட்காந்துருங்க. அனைவருக்கும் எல்லாருக்குமே சேலை எல்லாம் இருக்குது. டோக்கன் வாங்குறவங்க சேர்ல உட்காருங்க, கூப்பிடுறோம். சரியா?
எல்லாரும் சேர்ல அமருங்கள். ரெண்டு இன்னிசை கட்சி ரெண்டு பாட்டு முடிந்தவுடன் ரெண்டு பாடல் முடிந்தவுடன் சேலை வழங்கப்படும். எல்லாரும் அமருங்கள்.
வரும். அதன் பின் நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பத்து பேர் மட்டும் மேல வாங்க, அதை நிப்பாட்டிங்க. பாபுஜி பத்து பேர் மட்டும் நிப்பாட்டிங்க. அதோட பத்து பேர் மட்டும் கொடுங்க, நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் தலைவர் உட்காருங்க, உட்காருங்க, மத்தாள் உட்காருங்க. எல்லாருக்குமே சேலெல்லாம் இருக்கு, எல்லாம் உட்காந்துருங்க. ப்ரோக்ராம் முடியல, ப்ரோக்ராம் இருக்கு, அதனால ஒரு பத்து பத்து பேர் மட்டும் உட்காந்துருங்க. அனைவருக்கும் எல்லாருக்குமே சேலை எல்லாம் இருக்குது. டோக்கன் வாங்குறவங்க சேர்ல உட்காருங்க, கூப்பிடுறோம். சரியா?
எல்லாரும் சேர்ல அமருங்கள். ரெண்டு இன்னிசை கட்சி ரெண்டு பாட்டு முடிந்தவுடன் ரெண்டு பாடல் முடிந்தவுடன் சேலை வழங்கப்படும். எல்லாரும் அமருங்கள்.
கூப்பன் எல்லாரும் கொடுப்பாங்க. பரிசு சீட்டு குழுக்கள் எடுத்து பரிசுல வெற்றி பெறுறவங்களுக்கு எல்லாருக்குமே குழுக்கள் பரிசு இருக்கு. கடைசி வரைக்கும் இருக்கிற எல்லாருமே பரிசு வாங்கிட்டு போலாம். அதனால எல்லாரும் உட்காருங்க.